வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் மேனுஃபேக்சரிங் செக்டரில் இருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஏ அண்டு பி ரெண்டு ஷிஃப்ட்டு தான் ரொட்டேஷனலாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டோட டைமிங் மார்னிங் 6:30லேருந்து ஆஃப்டர்நூன் 2:30 வரைக்கும் இருக்கும். செகண்ட் ஷிஃப்ட்டோட டைமிங் மதியம் 2:30லேருந்து நைட்டு 10:30 வரைக்கும் இருக்கும். கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி முடித்தவங்களும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். வயது வரம்பு 20 வயசு மேலே 35 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். ஜெண்டர் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஒர்க் லொக்கேஷன் நியர்பை காஞ்சிபுரம் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. உங்களுடைய சம்பளம் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. 18,900 வரைக்கும் இருக்கும். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா பேக்கிங், லோடிங், ப்ரொடக்ஷன் இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த வேலை வாய்ப்பிற்கு நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு கம்பெனியே ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்காமடேஷனும் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ணுவீங்க, ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு வீக் ஆஃப் கொடுப்பாங்க. இந்த ஜாப்பில் மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபஸ்ட்டு டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு வேளை கால் பண்ணி எடுக்கலைன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படிச்சுட்டு காஞ்சிபுரம் சைடு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.